அர்ச்சனைக்குரிய நாமங்கள் முருகன். ஓம் குமாராய நம. ஓம் பாலசுந்தராய நம. ஓம் கார்த்திகேயாய நம. ஓம் குக்குடந்தாய நம. ஓம் கலிபிருக்ஷே தேவாய நம. ஓம் குகாய நம. ஓம் கௌர்தினாய நம. ஓம் கிரிநிவாசே நம. ஓம் அக்னிஷ் அக்னீஷனவே நம. ஓம் தண்டாயுதபாணியே நம. ஓம் ஞானபண்டிதாய நம. ஓம் ஸ்கந்தாய நம. ஓம் வள்ளிதேவ சேனாதிபதியே நம. ஓம் சரவணபவாய நம. ஓம் வேததத் வேபோதேசகாய நம. ஓம் மகேஸ்வர குருவே குரவே நம. ஓம் ஷடானாய நம. ஓம் சுவாமிநாதாய நம. ஓம் சிகிவாகனாய நம. ஓம் வேதமித்ரா மித்ரஸ்வரூபாய நம. ஓம் தாரக ஜேத்ரே நம. ஓம் சேனாயே நம. ஓம் ரூபலாவண்ய விக்கிரகாய நம. ஓம் சுராத்யாய நம. ஓம் நாத பிந்துகாலதீகாய நம. ஓம் சொரூபனாய நம.